இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையங்கன்னா உண்டா? அது மற்றவர்களுக்கெல்லாம் உன் சட்டம், மோடிக்கு ஒரு சட்டமா? தேர்தல் ஆணையம் அது நேர்மையா? இது சாமியை பற்றி பேசுறது, கோயிலை நான் கட்டினேங்கிறது, ராமர் கோயில் அவர் கட்டியிருப்பாராங்கிறது, இது தேர்தல் பிரச்சாரத்துல வரக்கூடியதா? ஒரு ஜனநாயக நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் இப்படியா நடந்துக்கும்? அதுவும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டுல ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு வருது. இதுவரையிலும் இந்திய சரித்திரத்துல இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையத்தை யாருமே கண்டதே கிடையாது. தேர்தல் ஆணையம் இருக்கிற இடமே தெரியாது, நேர்மையா செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கடுமையா செயல்படப்பட்ட போதுதான் TN சேஷனுடைய பேரு வெளியே வந்தது, தேர்தல் ஆணையம்னா என்னன்னு வெளியே வந்தது. அதன் பிறகு வந்தவர்கள் கூட இவ்வளவு அட்டகாசம் பண்ணல. இந்த இந்துங்கிற அந்த மத வெறி தான் தலைவிரித்து ஆடி கொண்டிருக்கிறது. அவர்கள் தான் அப்படியே பரவி கிடக்குறாங்க. எப்படியாவது இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமா ஆக்கணுங்கிறதுக்காக எல்லா பக்கத்துலயும் ஆட்டோ பாக்ஸ் மாதிரி காலை விரிச்சு வலை விரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா அது ஜெயிக்க முடியாது. இப்போ குழந்தைங்க வந்து கனவு கண்டுடுச்சுன்னா கனவுலேயே ஒண்ணுக்கு போயிடும். படுக்கையில ஒண்ணுக்கு போயிட்டு ஒரே கத்து அடிக்கிறான், பிடிக்கிறான், அதை பண்றான், இதை பண்றான், இதை பிடுங்கிக்கிட்டான், பேனா பிடுங்கிட்டான், பென்சிலை பிடிங்கி, அதே கதையில தான் இவர் இருக்காரு. இப்போ யாரு? மோடி அந்த கதையில இருக்காருயா. பாவமா வேற இருக்கு. என்ன எப்படி ஒரு வளம் வந்தவர் அவரு. 10 வருஷமா அந்த துணி என்ன துணி, நட என்ன நட, வாழ்க்கை என்ன வாழ்க்கை. அவர் வந்து கனவுல நினைச்சிருப்பாரா இப்படி ஒரு ராஜபோக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்னு?
ஏழை தாய் மகன்ல ஏழை தாய்
ஏழை தாய் மகன், எந்த பிரதமரும் அனுபவிக்காத ஒரு சொகுசு வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருந்த ஆளுக்கு அது போயிடுமோங்கிற ஒரு எண்ணம் வந்தோடனே இந்த பாடு வேற ஒன்றும் இல்லை. இந்த ஆட்சின்னு அமைஞ்ச பிறகு அந்த வடக்க பெண்களுக்கு நடந்திருக்க கொடுமையெல்லாம் இவங்க வந்து இப்ப ஆட்சியை விட்டு இறங்கின பிறகுதான் எல்லாம் புற்றீசல் போல வரப்போகுது பாருங்க. எவ்வளவு பெண்கள் என்ன கெதிக்கெல்லாம் ஆளாயிருக்காங்க தெரியுமா? ஒரே பாலியல் குற்றச்சாட்டு. அதாவது இந்த பாரதிய ஜனதாங்கிறத பாலியல் ஜனதான்னு இவங்க வச்சுக்கலாம். அதாவது உலகத்துல என்னென்ன கீழ்த்தரமான செயல்கள் உண்டோ அத்தனை செயலும் செய்யறவன் பூரா அந்த கட்சியில இருக்கான். நம்ம ஒரு நாட்டினுடைய பிரதமரா இருந்த ஆளு தேவகவுடா, அவர் புள்ள பெரியவன் அப்படி பண்ணியிருக்கிறான். அதை அப்படி மூடி மறைச்சு அந்த பெண்களை எல்லாம் மிரட்டி உருட்டி வச்சிருந்திருக்கான். அவன் புள்ள prajwal, அவன் அம்மா அவன் ஐயோயோயோ அவன் சொல்ல முடியாத அட்டகாசம் பண்ணியிருக்கான். அந்த கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்க, நீ ஒரு நாட்டினுடைய பிரதமர், இந்திய மகள்கள் இந்திய மகள்கள்ங்கிற இத்தனை மகள்களுக்கு 300 பெண்களுக்கு அவன் கொடுமை இழைச்சிருக்கான். வாய் திறந்தியா இது வரலாம்? மணிப்பூர் பெண்களுக்கு வாய் திறக்காத வாய், உன் வாய் அது என்ன வாய்? அது அது எதுக்கு அந்த வாய் போய் பேசுறதுக்கா? ஒரு வார்த்தை இதுவரையிலும் பேசிருப்பியா மணிப்பூர் பெண்களுக்காக? என்ன ஜாதி வெறி, என்ன மத வெறி. அங்க உள்ள அந்த அது என்ன குக்கி இனமா என்னது, அந்த இன மக்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுக்காக அவர்களை கண் முன்னால இவ்வளோ சித்திரவதைக்கு ஆளாக்குறானுங்க. நீ பாத்துக்கிட்டு இருக்கிறிய, உனக்கு தெரியல அப்படின்னா நீ பிரதமரா இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல.
வணக்கம் ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து ராமர் கோயில் போய் பார்த்துருக்காங்க.
வணக்கம். ம்
அதை பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமர் தான் பாரதத்தோட தேசிய சின்னம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, வள்ளலார் வந்து சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் சொல்லியிருந்தாரு.
ம் ம்
தொடர்ந்து இது மாதிரி ஒரு மதசார்பற்ற நாட்டில் தொடர்ந்து இது மாதிரியான கருத்தை அவர் சொல்லிட்டு வர்றாரு. இந்த கருத்தை முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதசார்பற்ற நாடு அப்படிங்கிறது சட்டத்தில் இருக்குது, சட்ட நூல்களில் இருக்குது. 14க்கு பிறகு அது நாட்டில் இல்லை. 2014க்கு பிறகு அது நாட்டில் நடைமுறையில் இல்லை. இது மத சார்புடைய நாடாக நடத்தப்படுகிறது. நாடு என்னவோ உலகெங்கிலும் மத சார்பற்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு பேர். உலகத்திலேயே ஜனநாயக நாடுன்னா மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இங்கே ஜனநாயகமும் இப்போ கிடையாது, மத சார்பற்ற நாடும் கிடையாது. பொழுது விடிஞ்சு பொழுது போனால் மதத்தை பற்றியும் ஜாதியை பற்றியும் மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ ஆட்சியாளர்களாக வந்தவர்கள். இது எந்த அளவுக்கு இந்த இந்தியாவினுடைய ஆன்மாவை சின்னாபின்னப்படுத்த போகிறதுங்கிறத அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் கொஞ்ச காலத்திலே அனுபவிப்பாங்க. மீண்டும் அந்த தவறை இந்த நாட்டு மக்கள் செய்தாங்க அப்படின்னு சொன்னால் இந்தியாவுக்கு மீட்சியே கிடையாது, சந்தேகமே கிடையாது. ராமர் வந்து ஒரு நல்ல மனிதர், அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு நல்ல மனிதர், அவ்வளோதான். ஒரு நல்ல மனிதர் வந்து ஒரு நாட்டின் ஆன்மாவாக முடியாது. அப்படி ஆகிறது அப்படின்னா இந்த நாட்டினுடைய ஆன்மாவாக ஆக வேண்டியது மகாத்மா காந்தி தான். ராமர் இந்த நாட்டின் ஆன்மாவாக இருந்திருந்தால் வெள்ளைக்காரன் வந்து 200 வருஷம் நம்மளை கசக்கி பிழிஞ்சிருக்க மாட்டான். இஸ்லாமியர்கள் வந்து எல்லா கோயிலையும் அடித்து தகர்த்திருக்க மாட்டார்கள். இவங்க சொல்ற ராமர், இவர்கள் சொல்லுகின்ற ஆண்டவன் ராமன் ஆன்மாவாக இருந்திருந்தால், இந்த நாட்டினுடைய ஆன்மாவாக இருந்திருந்தால் அந்த தவறுகள்லாம் நடந்திருக்க. அவரும் ஒரு மனிதர் தான்.
அவர் பேர் சொல்லி ராமராஜ்யம் எடுத்துட்டு இருக்காரு.
அதான் ராமராஜ்யமா இதுக்கு பேரு. ராமர் இருந்திருந்தா அதை பார்த்து இவங்களை பார்த்து அப்படியே நொந்து நூலாகி போயிருப்பார். அவர் அப்பவே தற்கொலை பண்ணிட்டார். இவங்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பேரை ரிப்பேர் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவர் சரை நதியில் தற்கொலை பண்ணிட்டார். அதனால இவர்கள் வந்து இவர்களுடைய ஆரியத்தை நிலைநிறுத்துவதற்காக, இந்து ராஷ்டிரத்தை அமைப்பதற்காக இந்தியாவை இவங்க என்னென்னவெல்லாம் ஆசைப்படுறாங்களோ என்னென்னவெல்லாம் நினைக்கிறாங்களோ அதை அப்படியே வடிவமைக்கணுங்கிறதுக்காக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு கூலிப்படையினுடைய ஒரு ஆள் இவர். யாரு? ரவி. RSS வச்சிருக்கிற கூலிப்படையில் அது ஒரு ஆள், அவ்வளோதான். அவருடைய வார்த்தைகள்லாம் பெரிய சிந்தனைக்குரிய வார்த்தைகள் கிடையாது, ஆராய்ச்சிக்குரிய வார்த்தையும் கிடையாது. ஏன்னா அவங்களுடைய உள்ள நமக்கு தெளிவாக தெரியுதே, அப்படிதான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை.
பிரதமர் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு இந்தியாவை சுற்றி சுற்றி.
ம்
கான்ஸ்டியூஷனை பற்றியெல்லாம் பேசாதவங்க கான்ஸ்டியூஷனை பற்றி பேசுகிறாங்க.
ம்
அடுத்தது ரிசர்வேஷனை வந்து எஸ்சி எஸ்டியோட ரிசர்வேஷனை மொத்தமாக காலி பண்ணவங்க இவங்க.
ம்
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ரிசர்வேஷன் எல்லாம் தூக்கி இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் அடா அடா அடா.
RSSஓட தலைவர் வந்து மோகன் பகவத் என்ன சொல்றாரு, ரிசர்வேஷனுக்கு வந்து நான் எங்களால எந்த ஆபத்தும் வராது, எதிர்கட்சிகள் வந்து பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்றாங்க.
ஆ ஆ ம் ம்
முதல்ல இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது RSS தோன்றிய காலத்தில் இருந்த இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு ஒரு உறுத்தலான விஷயம். இடஒதுக்கீடுங்கிறது கூடாது. இடஒதுக்கீடுன்னு இருந்ததுன்னா ஜாதி அடிப்படையில் அவன் தலையெடுத்துருவான். யாரு? தாழ்த்தப்பட்டவன், ஒடுக்கப்பட்டவன், அடக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், எல்லாத்துலேயும் பட்டவன் அவன். அவன் பட்டவன் கெட்டவனா போகணுமே தவிர அவன் மேலே வரக்கூடாது. அவர்களுடைய கொள்கை அது. அவர்கள் வந்து ஜாதிங்கிறது அந்த கீழ்ஜாதிங்கிறது இருந்தால் தான் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அவர்கள் சுகபோகமாக வாழ முடியும். அவங்க சுகபோகமாக வாழணும்னா கீழ்ஜாதி இருக்கணும். அப்படி இருக்கையில் இட ஒதுக்கீடுங்கிறது அவங்களுக்கு நெஞ்சின் நெருடல், அது மிகப்பெரிய உறுத்தல் அது. அதனால் எந்த காலத்தையும் RSS இட ஒதுக்கீட்டையெல்லாம் ஆதரிச்சது கிடையாது. இன்றைக்கும் அவர்கள் உளப்பூர்வமாக அதை ஆதரிக்கலை, நாளைக்கும் ஆதரிக்க மாட்டார்கள். இது நிதர்சனமான உண்மை. இதில் ராகுல் வந்து அதை தூக்கி இஸ்லாமியர்கிட்ட கொடுக்கறதுக்கு அது என்ன உப்பு புளியா, உப்பா மிளகா சுக்கா என்ன அதை தூக்கி கொடுக்கறதுக்கு? ராகுலாக இருக்கட்டும், ராகுலுடைய அப்பாவாக இருக்கட்டும், ராகுலுடைய தாத்தாவாக இருக்கட்டும், ஜனநாயகத்திற்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவர்களுக்கு அடி விழும். நம்ம நாடு இது அப்படிதான். இது இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப நாள் ஆட முடியாது. கொஞ்ச நாள் ஆடலாம் யாருன்னாலும். ராகுல் அந்த தவறை செய்தால் இவர்களுக்கு இன்றைக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்களோ அதே தண்டனை அவருக்கும் கொடுப்பாங்க, தயங்கவெல்லாம் மாட்டாங்க.
இல்ல, 400 சீட்டு வின் பண்ணுவேன்னு ஒரு கான்பிடண்டா பேசி இந்த ஒரு பிரதமர்.
அது தெரியுது இல்லையா? இப்போ தேர்தல் இப்போ எல்லாம் வெளியே வருது இல்லை. தேர்தல் பத்திரத்திலிருந்து அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடுகள்ல இருந்து நீ என்ன பண்ணி இன்றைய வரையிலும் தேர்தல் ஆணையம் என்ன செய்துகிட்டு இருக்கு? ஒரு ஜனநாயக நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் இப்படியா நடந்துக்கும்? அதுவும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் ஒரு தேர்தல் ஆணையம் எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு வருது. இதுவரையிலும் இந்திய சரித்திரத்தில் இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையத்தை யாருமே கண்டதே கிடையாது. தேர்தல் ஆணையம் இருக்கிற இடமே தெரியாது, நேர்மையாக செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கடுமையாக செயல்படப்பட்ட போதுதான் TN சேஷனுடைய பேர் வெளியே வந்தது, தேர்தல் ஆணையம்னா என்னன்னு வெளியே வந்தது. அதன் பிறகு வந்தவர்கள் கூட இவ்வளவு அட்டகாசம் பண்ணலை. தேர்தல் ஆணையம் என்ன ஐயா இது? தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு. உச்ச நீதிமன்றத்துக்கு போனால் அங்கே ஒரு 20 பேர் நீதிபதி, யாரு? bjpக்கு ஆதரவாளர்கள், ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டியது. அந்த தீர்ப்புலேயே அதாவது இது வந்து மறுபடியும் இதை இது பண்ண வேண்டியதில்லை. நீ ஒரு நீதிபதி, அந்த நீதிக்கே இடமில்லாத ஒரு தீர்ப்பு கொடுத்தா எப்படி அதை என்ன பண்ணுறது? மறுபடியும் அந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு தானே போகணும். எல்லாம் இந்த அதாவது இந்த இந்துங்கிற அந்த மத வெறி தான் தலை விரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. அவர்கள் தான் அப்படியே பரவி கிடக்குறாங்க. எப்படியாவது இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக ஆக்கணுங்கிறதுக்காக எல்லா பக்கத்துலேயும் ஆட்டோ பாக்ஸ் மாதிரி காலை விரித்து வலை விரித்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது ஜெயிக்க முடியாது.
இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்கன்னா, மதம் சார்ந்து யாரும் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க.
பண்ணக்கூடாது.
பிரதமர் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், அதைத்தான் சொல்கிறேன்.
இஸ்லாமியர்கள் வெறுப்பு தான் காட்டுறாரு.
இந்த மாதிரி ஒரு தேர்தல் ஆணையங்கன்னா உண்டா? அது மற்றவர்களுக்கெல்லாம் உன் சட்டம், மோடிக்கு ஒரு சட்டமா? தேர்தல் ஆணையம் அது நேர்மையா இது? சாமியை பற்றி பேசுறது, கோயிலை நான் கட்டினேங்கிறது, ராமர் கோயில் அவர் கட்டியிருப்பாராங்கிறது, இது தேர்தல் பிரச்சாரத்தில் வரக்கூடியதா? தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ள இது கட்டுப்பட்டு வருமா? இது எந்த வகையில் இது பொருந்தும்?
இல்லை, இப்போ காங்கிரஸ் என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, பிரதமர் 10 வருஷமா என்ன பண்ணாரு அதை பத்தி பேசவே மாட்டாரு.
ம் ம் ம்
அதை தாண்டி வெறுப்பு தான் பேசுறாரு.
ஆமாம்.
இப்போ இஸ்லாமியர்களை விட்டுட்டு இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எல்லார் வீட்டுல இருக்க இப்போ 2 எருமை மாடை வளர்க்குறாங்கன்னா ஒரு எருமை மாடை அவங்க எடுத்துப்பாங்க அரசாங்கம்.
ம் ம்
இதே மாதிரி பேசுறாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து அதாவது பயம், அவ்வளோ பயத்தில் இந்த கனவு கண்டுட்டு உளருவானுங்க. அதாவது சின்ன குழந்தைங்க வந்து கனவு கண்டுடுச்சுன்னா கனவுலேயே ஒன்றுக்கு போயிடும். படுக்கையில் ஒன்றுக்கு போயிட்டு ஒரே கத்து அடிக்கிறான், பிடிக்கிறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான், என் இதை பிடுங்கிக்கிட்டான், பேனா பிடுங்கிட்டான், பென்சிலை பிடிங்கி, அதே கதையில் தான் இவர் இருக்கார். இப்போ யார்? மோடி அந்த கதையில் இருக்காரியா. பாவமாக வேற இருக்குது. ஏன்னா எப்படி ஒரு வளம் வந்தவர் அவர். 10 வருஷமாக அந்த துணி என்ன துணி, நட என்ன நட, வாழ்க்கை என்ன வாழ்க்கை. அவர் வந்து கனவுல நினச்சிருப்பாரா இப்படி ஒரு ராஜபோக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும்னு?
ஏழை தாயின் மகன் இல்லை.
ஏழை தாய்.
ஏழை தாய் மகன். என்ன ஒரு எந்த பிரதமரும் அனுபவிக்காத ஒரு சொகுசு வாழ்க்கையா வாழ்ந்துக்கிட்டு இருந்த ஆளுக்கு அது போயிடுமோங்கிற ஒரு எண்ணம் வந்தோடனே இந்த பாடு வேற ஒன்றும் இல்லை. அது போயிடுமோ பறி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதுதான் இந்த பாடு.
இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நேற்று கூட காந்தி நகர்ல, குஜராத் காந்தி நகர்ல அமித்ஷா அவர்கள் போட்டியிடுறாரு.
அதுக்கா ம் ம் ம்
அவர் எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் ஒவ்வொருத்தரா அதை பின்வாங்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு பெண் மட்டும் நான் துணிஞ்சு நிற்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இங்க இருந்தா மிரட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு 400 கிலோமீட்டர் தள்ளி போயிருக்காங்க.
ஆ
அந்த 400 கிலோமீட்டர் தள்ளி போயும் அரசு அதிகாரிகள் வந்து மிரட்டுறதா அவங்க வந்து புலம்புறாங்க.
ஆ பாருங்க
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
எவ்வளவு கொடுமையாக இருக்குது, எவ்வளவு கொடுமையா. ஐயோ, இது அந்த அம்மா வந்து பெண்ணு அதை மிரட்டுறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமே கிடையாது. அதாவது இந்த ஆட்சின்னு அமைஞ்ச பிறகு அந்த வடக்க பெண்களுக்கு நடந்திருக்க கொடுமையெல்லாம் இவங்க வந்து இப்போ ஆட்சியை விட்டு இறங்கின பிறகுதான் எல்லாம் புற்றீசல் போல வரப்போகுது பாருங்க. எவ்வளவு பெண்கள் என்ன கெதிக்கெல்லாம் ஆளாயிருக்காங்க தெரியுமா? ஒரே பாலியல் குற்றச்சாட்டு. அதாவது இந்த பாரதிய ஜனதாங்கிறத பாலியல் ஜனதான்னு இவங்க வச்சுக்கலாம். அதாவது உலகத்துல என்னென்ன கீழ்த்தரமான செயல்கள் உண்டோ அத்தனை செயலும் செய்கிறவன் பூரா அந்த கட்சியில இருக்கான் அவன். அதாவது ஒரு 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 நாட்டினுடைய பிரதமராக இருந்த ஆள் தேவகவுடா, ஜனதா கட்சி கவுடா, அவர் புள்ள பெரியவன் அப்படி பண்ணியிருக்கிறான்.
இப்போ கூட சமீபத்தில் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா, இல்லை அதுதான் சொல்ல வந்தேன் நான்,
அதை அப்படி மூடி மறைச்சி அந்த பெண்களெல்லாம் மிரட்டி உருட்டி வச்சுருந்துருக்கான். அவன் புள்ள prajwal, அவன் ஆமாம், அவன் ஐயோயோயோ அவன் சொல்ல முடியாத அட்டகாசம் பண்ணியிருக்கான்.
prajwal revanna
அந்த கட்சியோட நீ கூட்டணி வச்சிருக்க, நீ ஒரு நாட்டினுடைய பிரதமர், இந்திய மகள்கள் இந்திய மகள்கள்ங்கிற இத்தனை மகள்களுக்கு 300 பெண்களுக்கு அவன் கொடுமை இழைச்சிருக்கான். வாய் திறந்தியா இது வரலாம்? மணிப்பூர் பெண்களுக்கு வாய் திறக்காத வாய் உன் வாய், அது என்ன வாய் அது? அது எதுக்கு அந்த வாய் போய் பேசுறதுக்கா? ஒரு வார்த்தை இதுவரையிலும் பேசியிருப்பியா மணிப்பூர் பெண்களுக்காக?
பிரச்சாரம் பண்ணியிருக்காரு.
என்ன ஜாதி வெறி, என்ன மத வெறி. அங்கே உள்ள அந்த அது என்ன குக்கி இனமா என்னது, அந்த இன மக்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறதுக்காக அவர்களை கண் முன்னால இவ்வளோ சித்திரவதைக்கு ஆளாக்குறானுங்க, நீ பார்த்துக்கிட்டு இருக்கிறிய, உனக்கு தெரியல அப்படின்னா நீ பிரதமராக இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை.
ஆமாம், குக்கி மக்கள் தான் மெய்தி இல்லையே. அவர் தான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நாங்க இருக்கவே தான் அங்க வந்து கலவரம் எல்லாம் கம்மியா இருக்கு, நாங்க தான் கட்டுப்படுத்திருக்கோம் சொல்றாரு.
கிழிச்சாரு, சொல்லுவாரு. அதான் வாயில வர்றது பூரா பொய் தானே, எல்லாம் பொய். எவ்வளவு காலம் அந்த பொய் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இதில் வேற இந்த வெளிநாட்டில் வந்து அங்கங்கே இந்த இந்து இவனுங்களை அனுப்பிச்சிடுறது முன்னாலேயே அந்த அரசாங்கங்களுக்கு அதிகாரிகளாகவும் அவங்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு இவரை பற்றி ஒரே புகழ்ச்சி பாடிக்கிட்டு இவரை அந்த நாட்டில் கூப்பிட்டு இவருக்கு மரியாதை நடத்துறது. அங்கே அப்படியே அந்த இந்துக்கள் எல்லாம் இங்கே வந்துடுறது. போது என்ன இது, இந்த போலி வாழ்க்கை எத்தனை நாள் வாழ முடியும்? எல்லா பிரதமரும் அப்படியா பண்ணியிருந்தாங்க. ஆசியாவின் ஜோதின்னு நான் வெளிநாட்டுக்காரன் யார, ஜவஹர்லால் நேருவை ஆசியாவின் ஜோதி. ஏன்னா அவருக்கு ஒன்றுமே தெரியாது, இந்த விளம்பரமே தெரியாது. இன்னைக்கு இவங்க பண்ணிக்கிற விளம்பரம் எதுவுமே தெரியாது. வெளிநாட்டுக்காரனே சொன்னான் ஆசியாவின் ஜோதின்னு. அந்த அளவுக்கு பிரதமர் இருந்தார். இந்த மன்மோகன் சிங்கெல்லாம் எவ்வளவு எளிமையாக இருந்தார், லால் பகதூர் சிங் எவ்வளோ எளிமையாக இருந்தார். இந்த மாதிரி ஒரு ஆடம்பரம், இந்த மாதிரியான ஒரு பொய், புரட்டு, உருட்டு, ஊழல், இந்திய சரித்திரத்திலே இப்படி ஒரு பிரதமர் இருந்ததே இல்லையே. அதாவது இந்திரா காந்தி மேலே ஊழல் புகாரெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த அளவுக்கு எந்த பிரதமர் மேலேயும் இருந்தது கிடையாது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஊழலுங்கிற அந்த வார்த்தை முதல்ல எங்கேருந்து வந்துச்சுன்னா வடநாட்டிலேருந்து தான் வந்தது. என்ன அப்படின்னா முந்திரா ஊழல்னு ஒரு ஊழல், அணைக்கட்டு கட்டுறதுல. யாரு? ஜவஹர்லால் நேருடைய மருமகன். அவர் தான் முதல் முதல்ல மாமனார் அரசாங்கத்து மேலேயே ஊழல் புகார் சொன்னார். அப்படி ஊழல்ங்கிறது முதல்ல ஆரம்பிச்சதே வடக்க தான். இந்த லட்சணத்தில் இந்த தென்னாட்டுக்கு வந்தால் தென்னாட்டில் உள்ள அரசாங்கம் வந்து கோயிலெல்லாம் திருடிடுச்சு, தமிழ்நாட்டு அரசாங்கம் கோயிலில் திருடிடுச்சு, தமிழ்நாட்டு கவர்மெண்ட் வந்து ஊழல் பண்ணுது, இந்த கருணாநிதி குடும்பம் ஊழல், எம்ஜிஆர் குடும்பம், எம்ஜிஆரை பற்றி சொல்கிறதில்ல, ஏன்னா ஓட்டு வாங்குறதுக்காக எம்ஜிஆரை பற்றி சொல்கிறதில்ல.
எம்ஜிஆர் பேனர்ல போட்டு தான் ஓட்டே கேட்குறாங்க.
ஓட்டு ஜெயலலிதா வந்து ஊழல் பேர் வழின்னு தானே சொல்லி கர்நாடகா ஜெயிலில் வச்சுருந்த. சசிகலாவை ஊழல் பேர் வழின்னு சொல்லி தானே கர்நாடகா ஜெயிலில் வச்சது. ஆக உனக்கு எப்போ எது தோணுதோ அப்போ அதை சாதகம் பண்ணிக்குவேன்.
அதான் எதிர்கட்சியெல்லாம் கிண்டல் பண்றாங்க, bjp வாஷிங் மிஷின் அப்படின்னு.
அது ஆமாம் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இவங்களெல்லாம் வந்து எல்லாரையுமே வந்து முட்டாளாக்கிக்கிட்டு எல்லாம் முட்டாளாக இருப்பாங்கன்னு நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. வாஷிங் மிஷினில் வந்து ரொம்ப பழுதடைஞ்சு போன துணிகளை வேணால் போட்டு ஏதோ வாங்கலாம். எல்லாத்தையும் இந்த வாஷிங் மிஷினே ரிப்பேர் பண்ணி விட்டுற துணியெல்லாம் இருக்குது, புரியுதா? வாஷிங் மிஷினையே ரிப்பேர் பண்ணுற துணியெல்லாம் இருக்குது. போய் கேளுங்க இது இல்லத்து அரசிகள்கிட்ட, ஏன் இந்த மிஷின் இப்படி ஆச்சுன்னு, அந்த துணி தான் இந்த மாதிரி பண்ணிடுச்சும்பாங்க. அது மாதிரியெல்லாம் இருக்குது. அது ரொம்ப நாள் ஓடாது. இவங்க வந்து கண்டிப்பாக தோற்றுடுவாங்க, தோற்றே ஆகணும். தோத்தாதான் வந்து நாடு விடுதலை அடையும். இல்லை அப்படின்னாக்க காப்பாற்ற முடியாது.
இறுதி இப்ப தேர்தல் நமக்கு முடிஞ்சது சமீபத்துல.
ம்
ஆனா அந்த வாக்கு எண்ணிக்கையோட சதவீதத்தை வந்து கொஞ்சம் ஏத்தம் இறத்தமா சொல்லிட்டே இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்.
ம்
தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு என்ன சொன்னாங்கன்னா 72% சொல்றாங்க.
ம் ம்
திரும்பவும் மறுநாள் வந்து 69% சொல்லியிருக்காங்க.
ம்
இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல பாத்தீங்கன்னா 11 நாள் கழிச்சு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது வந்து சந்தேகத்தை தான் ஏற்படுத்திருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், சந்தேகம்தான், எல்லாருக்குமே சந்தேகம்தான். நான் மட்டும் என்ன விதி விலக்கா? இது என்னதான் நடக்குதுன்னே நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க வேண்டியிருக்கு. இரவில் வந்து இதெல்லாம் சிந்திக்க ஆரம்பித்தோம்னா உறக்கம் கிடையாது. என்ன இவ்வளோ அது அந்த பதவியும் இந்த மத வெறியும் இந்த ஜாதி வெறியும் இவங்களை எந்த அளவுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத நினைக்கும் போது இவர்களை போல உலகத்துல பயங்கரவாதிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த RSS போன்ற பயங்கரவாத இயக்கம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. வடநாட்டிலே பார்க்குறீங்கல்ல, ஏதாவது எதிர்த்தா புல்டோசரை வச்சு இடிச்சிடறான்ல வீட்டெல்லாம். அப்போ எவ்வளவு அராஜகவாதி, எவ்வளோ பயங்கரவாதி, எவ்வளோ தீவிரவாதி. இவனை விட தீவிரவாதி எவன் இருக்கான், இவனை விட பயங்கரவாதி எவன் இருக்கான்? பயங்கரவாதத்தினுடைய மெல்லிய வெளிப்பாடு தான் இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நடனம். புரியுதா? அதாவது அப்படியே அது செய்யறது தெரியாம செய்யறானா, தெரியாமலா இருக்கு.